பேரறிஞர் அண்ணாவின் 116வது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு பத்தமடையில் அதிமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதிமுக திருநெல்வேலி புறநகர் மாவட்டம் சேரன் மகாதேவி ஒன்றிய கழக செயலாளர் மாரிச்செல்வம் ஏற்பாட்டின் பேரில் பத்தமடை நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளரும் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற உறுப்பினருமான இசக்கி செப்பையா சிறப்பு உரையாற்றினார். பொதுக்கூட்டத்தில் மாநில எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான ரொட்டியார்பட்டி நாராயணன், மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் சிவன் பாபு, அவைத்தலைவர் கூனியூர் மாடசாமி, மாவட்ட இணை செயலாளர் ஜான்சி ராணி, மாவட்ட துணை செயலாளர் மாரிமுத்து, ஷீலா பாரதி, மாவட்ட பாசறை செயலாளர் ஜோசப் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி அவர் வந்து ஏழை குழந்தைகளுக்கு கல்வி தொகை கொடுத்துட்டு இருக்கார். நல்லது தானே செஞ்சுட்டு இருக்கேன். நான் கொள்ளடிக்கிறேனா, மணல் கடத்துறேனா, கட்ட பஞ்சாயத்து பண்றேனா? உங்களில் ஒருத்தனா நான் இருக்கேன். இருக்கேனா இல்லையா? இதுக்கு ஆமான்னு சொல்லிடுறேனா? ஆமா தானே? அப்போ என்னை பற்றி குற்றச்சாட்டு சொல்ல அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால சோற போடுறான்னு சொல்கிறான். சொல்லிட்டு போனேன். எங்கள் அக்காவுக்கு தெரியும், என் தங்கச்சிக்கு தெரியும், எங்கள் அண்ணனுக்கு தெரியும், என் தம்பிக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ நான் சவாலாக சொல்கிறேன், இது வரைக்கும் அரசியலில் 5 பைசா நான் சம்பாதிக்கலைன்னு எந்த சர்ச்சையாலும் சத்தியம் பண்ணுறேன், எந்த பஸ்ஸுலையும் சொல்கிறேன், எந்த கோயிலையும் பண்ணுறேன். வாயா சொல்லு, வா, நீ வந்து சொல்லு. உன்னால் சொல்ல முடியுமா? முடியாது. எனக்கு ஆசை பணம் கிடையாது. உங்கள் அன்பு, உங்கள் பாசம், உங்கள் வீட்டில் நான் ஒருத்தனா இருக்கணுங்கிற ஒரே ஆசை தான். வேற எதுவுமே எனக்கு கிடையாது. அப்படி நான் நினைச்சேன்னா நான் எவ்வளவோ சம்பாதிக்க முடியும். இறைவன் எனக்கு கொடுத்துருக்கிறான். ஒன்னே ஒன்று மட்டும் உங்ககிட்ட கேட்கறது உங்கள் அன்பு மட்டும்தான். அதை கொடுத்தா போதும் எனக்கு, அது எனக்கு நிறைய இருக்கும். இன்னொன்று ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் எனக்கு ஓட்டு போட்டுருக்கீங்க எனக்கு தெரியும். உங்கள் சகோதர சகோதரிகள், உங்கள் சொந்தக்காரங்க நாங்குநேரிலேயோ தென்காசிலேயோ ஆலங்குளத்திலேயோ ராதாபுரத்திலேயோ இருந்தால் கண்டிப்பாக மறுமுறை 2026 சட்டமன்ற தேர்தலில் தயவு செய்து ரெட்டலைக்கு போட சொல்லுங்க. 3 ஆண்டு காலம் அப்படி இருக்கு அப்படி எல்லாத்தையும் நான் சொன்னாங்க. இதை வந்து நீங்கள் எந்திரிச்சிட்டு போயிருவீங்க, எனக்கு தெரியும். உங்களுக்கு நீங்கள் எப்படி சேனலில் டிவி பார்க்குறீங்க, அதாவது என்னது நாடகம் பார்க்குறீங்களோ அதே மாதிரி நாங்கள் சொல்கிறத நல்லா கேட்டுக்குங்க. வருகிற தேர்தலில் உங்களுடைய பொன்னான